வந்து போகும் தீபாவளி, வாழ்க்கை நிலைக்க என்ன வழி? கிணத்துல ஊறும் தண்ணிய போலே மனசுல ஆசை பூக்குது மேலே. வந்து போகும் தீபாவளி, வாழ்க்கை நிலைக்க என்ன வழி? கிணத்துல ஊறும் தண்ணிய போலே மனசுல ஆசை பூக்குது மேலே. போதைக்கு கொள்ளி வைப்பது யாரு? வறுமைய விரட்ட காரணம் கேளு. கல்விக்கு காசி கட்டாய மகனே, கண்ணுக்கு வெளிச்சம் தேடுறான் எவனே. கல்விக்கு காசி கட்டாய மகனே, கண்ணுக்கு வெளிச்சம் தேடுறான் எவனே. உண்மையா உழைச்சா லாபம் வல்ல, சேரும் இடத்தில் நாம கூடவில்லை. வந்து போகும் தீபாவளி, வாழ்க்கை நிலைக்க என்ன வழி? வந்து போகும் தீபாவளி, வாழ்க்கை நிலைக்க என்ன வழி? கிணத்துல ஊறும் தண்ணிய போலே மனசுல ஆசை பூக்குது மேலே. மத்தாப்பு சிரிப்பில் துள்ளுது பாரு, விலைவாசி உயர்வு காரணம் கேளு. மகிழ்ச்சி கிடைச்சது போல் அறிவு குறையுது, ஒரு படி விளைஞ்சாக்கா கடனில் முடியுது. மகிழ்ச்சி கிடைச்சது போல் அறிவு குறையுது, ஒரு படி விளைஞ்சாக்கா கடனில் முடியுது. கிழிஞ்ச துணி போடும் காலம் போகுமா? ஒத்த புள்ளி கோலம் ஆகுமா? வந்து போகும் தீபாவளி, வாழ்க்கை நிலைக்க என்ன வழி?